Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி விதைகளை வச்சு ஒரு சட்னி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்குங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் இந்த மாதிரி சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து முழு கொத்தமல்லி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை இப்போ வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுக்கிறப்ப நல்லா ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த அளவு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த நல்லா வறுத்தாச்சு, நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இது கூடவே நான் ஒரு 20 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட இந்த அளவு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்கும். இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே 20 மிளகாவை சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமாக இருக்கணும் இந்த சட்னி, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இதை 20 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, சும்மா அந்த ஹீட்டோடு இருந்தாலே போதும். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வறுத்து வச்ச இந்த கொத்தமல்லியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா இதை முதல்ல நீங்கள் தனியாக அரைச்சிக்கணும், அப்போ தான் வந்து நல்லா நைஸாக இது பவுடர் ஆகும். இதை இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது ஏன் முதலே அரைச்சி வச்சுக்கிறோன்னா மல்லி அப்போ தான் நல்லா அரைப்படும். நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சதை இதோட சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்படும். இப்போ இது கூடவே நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிறதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா ஆறிடுச்சு. ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் தேவைப்படுங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த சட்னியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். நான் தாளித்து வச்சுருக்கேன், அந்த இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, கொத்தமல்லி விதை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. நல்லா காரசாரமான சட்னிங்க இது. இது வந்து இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸோட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப இந்த மாதிரி சட்னி செஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.